இது வந்து எகிப்து மாந்திரிகம். இது வந்து எகிப்து மாந்திரிகம் இது. இதை வந்து ஒரு வெள்ளை பேப்பர்ல வந்து இந்த இந்த உங்களுக்கு என்ன தேவதை, எந்த ஆவிகள் எந்த தேவதை வசியம் பண்ணணும், அதை வந்து இதை அப்படியே எழுதணும். எழுதி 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 இது எப்படி எழுதணும் அப்படின்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சக்கரம் கொடுத்துருக்கோம். அது அரட்லான் தேவதை. இந்த தேவதை வந்து 170,64,064 ஆவிகளுக்கு வந்து அதிதேவதை. இந்த ஒரு தேவதை இவ்வளோ ஆவிகளுக்கு வந்து இந்த தேவதை தான் தலைமை. இந்த சக்கரத்தை நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னா, ஒரு ஒயிட் பேப்பரில் அமாவாசை இல்லை பௌர்ணமி அன்னைக்கு எழுதிக்கலாம். ஒயிட் பேப்பரில் இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். இந்த சக்கரத்தை இது இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒயிட் பேப்பரில் வரைஞ்சிட்டே வரணும். எத்தனை வேணாலும் நீங்கள் வரைஞ்சி வரைஞ்சி வைக்கலாம். இது ராமஜெயம் மாதிரி வரிசையாக நீங்கள் வரைஞ்சி வரைஞ்சி கூட வைக்கலாம். ஒரு நோட்டில் வரைஞ்சி வரைஞ்சி வச்சு அதை வரையறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கிழக்கு பார்த்தோ இல்லை வடக்கு பார்த்தோ உட்காந்துக்கணும். இல்லைன்னா தெற்கு பார்த்து உட்காந்துக்கலாம். உங்களை சுற்றி மெழுகுவர்த்தி இருக்கணும். 8 மெழுகுவர்த்தி வச்சுக்கணும். உங்களை சுற்றி 8 மெழுகுவர்த்தியும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கணும். இல்லைன்னா எல்லா மெழுகுவர்த்தியும் வெள்ளையாகவே வச்சுக்கணும். இல்லைன்னா எல்லா மெழுகுவர்த்தியும் பிளாக்காக வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் அதை வரவழைக்கணும் அப்படின்னா வெள்ளை கலர் மெழுகுவர்த்தி வச்சுக்கணும். அதை வசியப்படுத்தணும் அப்படின்னா எல்லா கலர் மெழுகுவர்த்தியும் உங்களை சுற்றி வைக்கணும். 8 மெழுகுவர்த்தி இது மாதிரி சுற்றி வச்சு பண்ணுவோம். இது சக்கரத்தை எழுதி எழுதி வச்சிங்கன்னா இவ்வளோ இத்தனை லட்சத்து ஆவிகளும் உங்களுக்கு வசியமாகும். இந்த ஒவ்வொரு தேவதையிலும் என்ன பேரை பண்ணும் அப்படின்னு இதில் கொடுத்துருக்கேன். இந்த ரசவாத தேவதை கூட இங்கே கொடுத்துருக்கேன். ரசவாத தேவதை கொடுத்துருப்பேன். இந்த மந்திரவாத தேவதை ஒன்று இருக்கும். அந்த தேவதை விஷயத்துல அந்த மாந்திரிகம் சொல்லிக் கொடுக்கும். இந்த போர் தேவதைன்னு ஒரு தேவதை இருக்கும். 5வது சக்கரம் போர் தேவதை. இந்த தேவதையில எதிரிகளை அழிக்கிறதுக்கு, எதிரிகளை வந்து ஸ்தம்பனம் பண்றதுக்கு, இதுக்கு வந்து இந்த தேவதை வந்து ஏவல் அனுப்புறது. பேசிக் ஃபர்ஸ்ட் இந்த பேய்களோட கொஞ்சம் பழகிட்டுங்க. பேய்களோட பழகி பழகி இந்த மாதிரி மெத்தட் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. மந்திரமே கிடையாது, எழுதுனாலே வேலை செய்யும். இது வந்து எத்தனை இது எழுதி உங்க இடத்துல வைக்கணும். எங்க வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு இரும்பு இல்லாத ஒரு பெட்டியில பிளாஸ்டிக் பெட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கண்ணாடி பாட்டில் யூஸ் பண்ணால் ரொம்ப பவராக வேலை செய்யும். கண்ணாடி பாட்டில் இரும்பு தகர மூடி மூடக்கூடாது, பிளாஸ்டிக் மூடி கூட நீங்கள் மூடிக்கலாம். கண்ணாடி பாட்டில் ஒரு பெரிய பாட்டில் வாங்கி பாட்டில் வந்து இரும்பு இல்லை தகர மூடி இல்லாமல் பிளாஸ்டிக் மூடி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்குள்ள இந்த சக்கரத்தை எழுதி எழுதி உள்ளே போட்டு வச்சிருங்க. சக்கரத்தை மட்டும் எழுதிட்டு இந்த தேவதையோட பேர் சொல்லி நீங்கள் வேண்டிட்டாலே போதும். வேண்டுதல் வைக்கிறீங்க, எனக்கு இந்த பிரச்சனை நடக்கணும், இல்லை ஒரு எதிரி தொலைவு பண்ணுறோம், ஏன் இந்த காரியம் எனக்கு முடிக்கணும், எனக்கு பணம் வரணும், வியாபாரம் நடக்கணும், இது எது சொன்னாலும் செய்யும். இதை வரையும் போது தீப்பெட்டி வெளிச்சம் இருக்கக்கூடாது. ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சம் மட்டும் தான் இருக்கணும். மெழுகுவர்த்தியை வச்சுட்டு நீங்கள் இந்த இதை வரைஞ்சி வரைஞ்சி வச்சா போயிடும். எந்த காரியத்தை நீங்கள் நினைச்சு இதை சொல்றீங்களோ அந்த காரியத்தை அதை முடிச்சு கொடுத்துரும்.